நண்பர்களுக்கு வணக்கம். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது புருஷோத்தம பெருமாள் திருக்கோயில். திருநாங்கூர் திருப்பதியில் இந்த திருப்பதி ஒன்று. நூற்றி எட்டு திருப்பதிகளில் முப்பதாவது திருத்தலம். திருமங்கை ஆழ்வார் அயோத்தி ராமராக பெருமாளை மங்களாசாசனம் செய்துள்ளார். இந்த பெருமாளை பற்றி பாடுவது மட்டுமல்லாது கேட்பவருக்கும் எல்லா நலனும் கிடைக்கும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விஷ்ணுவோட சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து கடைசி நாளன்று விசேஷ அர்ச்சனை செய்து வழிபட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பெருமாள் தீர்த்து விடுவார் என்பது ஐதீகம். திருச்சிக்கு அருகே திருக்கரம்பனூர், அதே போல் இந்த திருநாங்கூர் வன்புருஷோத்தமன். வேறு எங்குமே புருஷோத்தமனுக்கு தனி சந்நிதியே கிடையாதுங்க. மணவாள மாமுனிகள் இங்கு தங்கி வன்புருஷ பெருமாளுக்கு இரண்டு வாரம் இரண்டு வருஷம் சேவை செய்துள்ளார். இங்கு மூன்று ஆஞ்சநேயர் சந்நிதிகள் உண்டு. அதில் ராமர் சந்நிதியில் உள்ள ஆஞ்சநேயர் கை கட்டி வாய் பொத்திய நிலையில் இருக்கார். பாசிப்படியாத திருப்பாற்கடல் இத்திருத்தலத்திலிருந்து வடக்கே இருக்குங்க. செண்பகப்பூ என்றால் இந்த பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம். பார்வதி தேவி சம்பந்தருக்கு ஞானப்பாலை ஒரு கிண்ணத்தில் வச்சு ஊட்டி விட்டாங்க. அதே போல் மகாவிஷ்ணு பசியால் அழும் குழந்தைக்கு ஒரு பாற்கடலையே உருவாக்கி பால் அமுது தந்திருக்கிறார். அதுதான் சீர்காழி வன்புருஷோத்தமர். வியாக்கிரபாத முனிவர் தன் குழந்தை உபமன்யுவை அழைத்து கொண்டு இந்த பெருமாள் கோயிலுக்கு வந்து நந்தவனத்தில் பூ பறித்து இறைவனுக்கு சாத்த வந்தார். குழந்தையை நந்தவனத்தின் வாசலில் அமர செய்துவிட்டு பூ பறிக்க சென்றார். குழந்தை தந்தையை காணாமலும் பசினாலும் அழுதது. குழந்தையின் அழுகுரல் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பரந்தாமனுக்கு கேட்டது. உடனே இந்த கோவிலில் ஒரு பாற்கடலையே உண்டு பண்ணி குழந்தைக்கு ஊட்டினார். அழும் குழந்தைக்கு தாயாக புருஷோத்தம நாயகி பாலமுது படைத்தார் என்பது வரலாறு. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நூற்றி எட்டு பெருமாள்லேயே புருஷோத்தமனுக்கு தனியாக எங்கேயுமே சந்நிதியே கிடையாது. இந்த கோயிலில் மூணு ஆஞ்சநேயர் இருக்காருங்க. ராமர் சந்நிதியில் உள்ள ஆஞ்சநேயர் கை கட்டி வாய் பொத்திய நிலையில் இருக்கார். இது நம்ம வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயில் நீங்கள் திருநாங்கூர் திருப்பதியில் ஒரு கோயில், நூற்றி எட்டு திருப்பதிகளில் முப்பதாவது திருப்பதி. இந்த மாதிரி கோயிலுக்கு நம்ம போக போக தான் இந்த தலை சிறப்பும் கோயிலோட வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு போனோன்னா நம்ம சுவாமியை பார்த்துட்டு எல்லா அருளையும் பெற்று வர முடியுங்க. நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு இந்த கோயில் இங்கே இருக்குது, இப்படி போகலாம் அப்படின்னு சொல்ல சொல்ல தாங்க நிறைய பேர் அந்த கோயிலுக்கு போய் முழு பலனை அடைஞ்சு வருவாங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகந்தாங்க.
திருமங்கை ஆழ்வார் இந்த பெருமாளை ராமனாக நினச்சி வழிபடுறாருங்க. தலவிருஷம் பலா வாழை மரம், தீர்த்தம் திருப்பாற்கடல் தீர்த்தம், புராண பெயர் திருவன் புருஷோத்தமம், திருவன் புருஷோத்தமம் புருஷோத்த பெருமாள். நூற்றி எட்டு திருப்பதிகள் பார்த்துட்டு வரோம். அதில் இந்த புருஷோத்தமர் கோயில் முப்பதாவது திவ்ய தேசம். உங்களுக்கு எந்த பிரச்சனை எந்த குறைகள் இருந்தாலும் அதை மற்றவங்க கிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்லுங்கங்க. கடவுள் நிச்சயம் செவி சாய்ப்பார். நம்மளோட பிரார்த்தனைகள் நியாயமான பட்சத்தில் நிச்சயம் நமக்கு அத்தனையும் நடத்தி கொடுப்பார். நீங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வாங்குங்க. நம்ம இறைவனை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பாங்க. நம்ம கோயில்களுக்கு போக போக போயிட்டு வர வர நமக்கு பாசிட்டிவிட்டி ஜாஸ்தியாகும், பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.